குடும்பத்தை சார்ந்தவர். ஆனா திமுக சாதாரண சாதாரண குடும்பத்தை சார்ந்தவர்கள் அந்த பதவியில் இருக்க முடியுமா? அப்ப 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது பண்ணையாளர்களுக்கும் பாமரர்களுக்கும் இடையே நடக்கின்ற போட்டி. அதில் வெற்றி பெற்றது பாமர மக்கள் என்று மக்கள் நீங்க முடிவு கொடுக்கணும். அங்க அப்பா முதலமைச்சரா இருப்பாரு ஐயா கலைஞர் அவர்கள். அதன் பிறகு அவங்க பையன் திரு உதயநிதி உதய ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர். அதன் பிறகு திரு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர். நீங்க அமைச்சர்கள் எல்லாம் பாருங்க, அவங்க அப்பா மாவட்ட செயலாளராக இருப்பாரு, அவங்க பையன் வந்து அமைச்சரா இருப்பார். இல்ல பையன் அப்பா வந்து அமைச்சரா இருப்பாரு, பையன் வந்து எம்பியா இருப்பார். துரைமுருகன் அவர்கள் அமைச்சரா இருக்கிறாரு, ஆனா எம்பி அவர் பையன் தான் இருக்கிறாரு. கருப்பு சிவப்பு கரை வேட்டி கட்டிய திமுக கட்சி பாமர மக்கள் ஏழை மக்கள் யாருமே நாடாளுமன்றத்துக்கு போக முடியாதா? சட்டமன்றத்துக்கு போக முடியாதா? அப்ப இதுதான் வாரிசு அரசியல், இதுதான் மன்னராட்சி அணுகுமுறை. ஒரு ஜனநாயக நாட்டுல மன்னராட்சியை செய்து கொண்டிருக்கிற திமுகவை வீழ்த்தமா கூடாதாங்க? ஆட்சி அமைத்தால் எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் தரது வெட்கமே இல்லாம அயோக்கியத்தனமா பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி உங்களிடம் ஓட்டு பிச்சை எடுத்தவர்கள் அந்த திமுக கட்சியை சார்ந்தவர். ஆட்சி வந்ததுக்கு பிறகு என்ன சொல்றாங்க? தகுதியின் அடிப்படையில் நாங்க 1000 ரூபாய் தரோம். ஏன் அந்த வெங்காயத்தின் தேர்தல் பிற்காலத்துல சொல்லிருந்தோம்ல, தகுதியின் அடிப்படையில் நாங்க 1000 ரூபாய் தரோங்க. பகுதி நேர ஆசிரியர்களை எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற போது ஐயா.